வணக்கம் மக்களே. பெல்டி அடிப்பது எப்படி பாரு. இப்ப பெல்டி அடிக்கிற எல்லாம் சரி பெறா. பெல்டிக்கு மேலால ஏதும் அடிக்கிற இருந்தா சொல்லு, நானும் வந்து பழகுறேன். ஏனென்றா பெல்டி அடிக்கிறவனையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க இப்ப. வணக்கம் மக்களே. பெல்டி அடிப்பது எப்படி? இந்த நாட்டில் இப்ப சமீப காலமா பெல்டி அடிக்கிற எப்படி என்ற பயிற்சி வகுப்புக்கு தான் நிறைய பேர் வந்து கொண்டிருக்காங்க. என்னிட்ட நிறைய பேர் வாராங்க, பெல்டி அடிக்கிறத எப்படி சொல்லி தரப்போ எனக்கு எங்களுக்கு இலவுவா சொல்லித்தாங்கண்டு. வயது போனாக்கள் தலானியை வச்சிருக்கேன், தலானியில காலை வச்சு அடிக்கலாம் பெல்டி. பொடியன்கள்ண்டா சும்மா நிண்டமாய அடிக்கலாம் பெல்டி. இப்படி பல பெல்ட்டி இருக்கு. இதுல ஒரு பெல்டி இப்படி நீங்க இருந்தீங்கன்னா இப்படி பிடிச்சி இப்படி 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 வச்சு இப்படி அங்கால மாறும். இப்ப எனக்கு கொஞ்சம் இடுப்பு புடியன்றபடியா உங்களுக்கு அடிக்க காட்டையெல்லாம் இருக்கு. அடுத்தது சும்மா இப்படி இப்படி பிடிச்சி இப்படி நமக்கு கொஞ்சம் இடுப்பு புடி பாருங்க. பெல்ட்டி அடிக்கிற கொஞ்சம் கஷ்டமா கிடக்கு. இப்படித்தான் பெல்ட்டி அடிச்சு பழகணும். பெல்ட்டி அடிக்கிறதுக்கு முதல் நம்ம கொஞ்சம் முட்டையை கிட்டே அடிச்சு குடிச்சிட்டு வடிவா அடிக்கணும், சரியா? டே என்னடா ஆகிறா விட்ட விடியன் காட்டுல? ஆ என்னப்பா பெல்ட்டி அடிச்சு பழகுற பழகி விடுவேன் பெல்ட்டி. இப்ப பழகி எலும்புடா, எலும்பிட்டு போடா. உனக்கு வயசு வைத்தண்டா சும்மா அரி. நான் இப்ப பெல்ட்டி அடிச்சு பழகுனா தான் எதிர்காலத்துல எனக்கு எப்படி பெல்ட்டி அடிக்கிறது தெரிய வரும். போப்பா போப்பா, பேசாம வாயை பத்திட்டு போ வீட்டுக்கு. இங்க பாரு, இப்ப பெல்ட்டி அடிக்கிற எல்லாம் சரி பெறா. பெல்ட்டிக்கு மேலால ஏதும் அடிக்கிற இருந்தா சொல்லு, நானும் வந்து பழகுறேன். ஏனெண்டா பெல்ட்டி அடிக்கிறவனையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க இப்ப. இப்ப பெல்ட்டிக்கு மேலால என்னவும் இருந்தா சொல்லு, நானும் பாரு, சரியா? ஆ அதை விட்டு போட்டு வெல்ட்டி வெல்ட்டி விட்டு போட்டு போ.